Hi hello வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி பார்க்குறது ஒரு அருமையான வீடு தாங்க உங்களுக்காக சேல்ஸ்க்காக கொண்டு வந்திருக்கோம். இது இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மேட்டுப்பாளையம் ரோட்டில் ப்ரெஸ் காலனி அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரெஸ் காலனியில் உங்களுக்கு வந்து just hundred and fifty metre நடந்து போகிற தூரத்தில் இருக்குதுங்க இந்த வீடு. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு எக்கனாமிக்கான வீடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாடகை வருமானம் வரக்கூடிய ஒரு வீடு. கீழே ஒன் பிஹெச்கே, மேலே ஒன் பிஹெச்கேங்க. ரெண்டே கால் சென்ட் இடம், ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடுங்க. பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் சம்ப் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டு வீட்டுக்கும் ரெண்டு இபி பண்ணியிருக்காங்க. அதனால் one bedroom hall kitchen attach டாய்லெட்டோட ஒரு நல்ல அருமையான வீடு சவுத் ஈஸ்ட் ஃபேஸில் உங்களுக்காக அறிமுகப்படுத்தியிருக்கோம். இதை நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலில் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலில் உங்களுக்காக இந்த வீட்டை இன்றைக்கி மேட்டுப்பாளையம் ரோட்டில் ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மீட்டரில் ஒரு செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பட்ஜெட்டில் ஒரு அருமையான வீட்டை உங்களுக்காக அறிமுகப்படுத்தியிருக்கோம். நல்ல அருமையான வீடுங்க. அது பார்த்திங்கன்னு சொன்னால் நல்ல எலிவேஷன், உங்களுக்கு ரெண்டு வீட்டுக்கும் ஃபுல்லாக எல்லா வசதியும் பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா மாடியில் மொட்டை மாடியில் உங்களுக்கு ரெண்டு டேங்க் வச்சு சின்டெக்ஸ் வச்சு எல்லாமே தண்ணி சா எல்லாமே பண்ணியிருக்கு. அதே மாதிரி குட் எலிவேஷன் பண்ணியிருக்க ஒரு வீடு தாங்க. கார் பார்க்கிங் இருக்கக்கூடிய ஒரு வீடுங்க. பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் நல்ல ஒரு அருமையான வீடு இன்றைக்கி மேட்டுப்பாளையம் ரோட்டில் ப்ரெஸ் காலனியில் ஜஸ்ட்டு நூற்றம்பது மீட்ரு ஒரு வீ வீதியில் நடந்து போயிட்டு வர தூரத்தில் எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒன் பிஹெச்கே கீழே ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒன் பிஹெச்கேங்க. மொத்தம் டூ பிஹெச்கே. எப்படி?